Naam tamilar katchi யிலிருந்து வெளியேற்றப்பட்ட kaliyammaal அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் விஜயோட போய் சேரப்போவதாக செய்தி வந்துச்சு. ஆனால் அவங்க போய் சேரலை. அப்போ எதுக்கு இந்த மாதிரி செய்தி வருது? இது யார் வெளியிடுறா? உண்மையிலேயே அவங்க போய் சேர போகிறாங்களா? ஏன்னா நேற்றே வந்துச்சு செய்தி, 20ஆம் தேதி போய் சேர மாதிரி விஜய் நாகப்பட்டினம் வராப்புல அங்கே போய் விஜய் தலைமையில் சேர்றதாக செய்தி வந்துச்சு. ஆனால் போய் சேரலை. அப்போ எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க இந்த மாதிரி kaliyammaal சேர்றாங்க அப்படின்னு? அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள் நம்மக்கிட்ட. உங்களுக்கு வேறு நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக பேசக்கூடிய யூடியூபர்ஸ்லாம் சில பேர் இந்த மாதிரி kaliyammaal போகிறாங்க அப்படின்னு, kaliyammaal தவெக சேர போகிறாங்கிற மாதிரியான சில பதிவுகள்லாம் போட்டாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க விஷ்ணு அப்படின்னு நம்மகிட்ட பலர் கேட்டாங்க. சரி, இது குறித்து நம்ம சில விஷயங்களை பேசி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுங்க. உண்மையிலே kaliyammaal அவர்கள் தவெக இணைய போகிறாங்களா, இல்லை இணையலையா, இல்லை வேற ஏதாவது கட்சியில் சேர போகிறாங்களா? வாருங்கள் பார்க்கலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அக்கா kaliyammaal அவர்கள் மீது நமக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப மரியாதையும் மதிப்பும் உண்டு. அது என்னைக்கும் குறையாது சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எந்த பாதையில் பயணிக்கிறாங்களோ அதை வைத்து தான் ஒருத்தருக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே. இப்போ என்ன நீங்கள் எப்படி தானே பார்ப்பீங்க. இப்போ வரைக்கும் அவங்க அக்கா மேலே வந்து நமக்கு மரியாதை உண்டு. ஏன்னா அவங்க தமிழ் தேசிய அரசியல் பேசுனாங்க, ஏதோ சில முரண்பாடுகளால் அவங்க விலகி நிற்கிறாங்க. மீண்டும் அவங்க வேற ஒரு தமிழ் தேசிய அமைப்புலையோ இயக்கத்திலையோ ஏதோ ஒரு இதில் சேர்ந்து மக்கள் பணி செஞ்சாங்கன்னா அவங்கள ஏதாவது இடத்துல நம்ம விமர்சிக்கவோ அவங்கள பற்றி பேசியோ ஏதாவது இது பண்ண போகிறோமா? எதுவுமே கிடையாது. ஒருவேளை அவங்களே அமைப்பு ஆரம்பித்தா கூட நம்ம திட்ட போகிறோமா? சத்தியமாக கிடையாது. சிறப்பாக செயல்பட்டாக்கா அப்படி தான் நினைப்போம். ஆனால் இந்த மாதிரி தாவேக்கால இணைய போகிறோன்னு சொல்லி செய்தி வருது, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களா? அதான் அதுக்கு தான் வரேன். தாவேக்கால kaliyammaal அவர்கள் 20ஆம் தேதி நாகப்பட்டினத்தில் வச்சு சேர போகிறாங்க விஜயோட தலைமையில் அப்படின்ட்டு சாணக்கியா ஊடகத்திலிருந்து, ஒரு வலதுசாரி ஊடகம், அதுலேருந்து ஒரு செய்தி வெளியிடுறாங்க. ஒரு நியூஸ் கார்டு போல் ஒன்றை வெளியிடுறாங்க. இப்போ ரங்கராஜ் பண்ணிருப்பாப்புல அந்த சேனல். அப்போ அந்த இதை பார்த்துட்டு தான் ஓ சேர போகிறாங்களா காளியம்மா அப்படின்ட்டு இந்த மாதிரி செய்திகள் பரவுது. அப்போ இதை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் நேற்று காலையில் பார்த்தோம்னா, இது 19ஆம் தேதி இரவே வெளியாயிருச்சு. எந்த கார்டு? நியூஸ் கார்டு. kaliyammaal சேர போகிறாங்க அப்படிங்கிறது 19ஆம் தேதி இரவு சாணக்கியா ஊடகத்தில் வெளியாகுது ஒரு பதிவு. 20ஆம் தேதி காலையில், அதாவது நேற்று காலையில் புதிய தலைமுறை ஊடகத்திலிருந்து அக்கா kaliyammaal அவர்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. பேசிய போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் அக்கா kaliyammaal அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குரல் பதிவு நம்மகிட்ட பார்க்க முடிஞ்சது. நம்ம அதை அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஊடகவியலாளர் கேட்குறாப்புல, இந்த மாதிரி நீங்கள் தாவேக்கில் சேர போகிறீங்களாமே, செய்திகள்லாம் அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கு, உண்மையா, எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அப்படியே யார் சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க அக்கா. இல்லை இந்த பேசப்பட்டு வருகிறது, அதான் இல்லையே தெரியலையே அப்படிங்கிறாங்க. இப்போ சேர்றீங்களான்னு கேட்டால் சேர்றேன் சேரலை, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் சாப்பிட்டேன் சாப்பிடல, இவ்வளோ தானே. அப்போ வந்து சேர்றீங்களாமே போக போகிறீங்களாமே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாப்புல புதிய தலைமுறை ஊடகவியலாளர். அதுக்கு அக்கா kaliyammaal அவர்கள் சொல்லக்கூடிய பதில், இல்லை தெரியல, நான் அதை பற்றி உங்கள்கிட்ட பேசுவோம் அப்படின்ட்டு முடிக்கிறாங்க. அப்போது நமக்கு அப்போ தான் அங்கே சில சந்தேகங்கள் வருது. அவங்க எந்த கட்சியில வேணா போய் சேரலாம், அவங்க நாம் தமிழ்ச்சிக்காரங்க கிடையாது. இப்போ அவங்க எங்கே வேணா போய் சேரட்டும், நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம போய் அவங்கள எதுவும் விமர்சிக்க போகிறது கிடையாது, நமக்கு அது தேவையும் கிடையாது. நமக்கு 1008 வேலைகள் இருக்குது. ஆனால் இப்போ எங்கே என்ன வந்து நிற்கிறோம்னா, எவ்வளவுதான் நீங்கள் பெரிய புகழில், அதாவது அவங்களும் சொல்ல பொதுவாகவே இப்போ தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடிய எந்த பேச்சாளர் வேணா இருக்கட்டும், அக்கா kaliyammaal அவர்களை குறிப்பிட்டு பேசல, நான் பொதுவாக பேசுகிறேன். தமிழ் தேசிய அரசியல் பேசி உலகத் தமிழர்களால் கொண்டாடப்பட்டு எவ்வளோ பெரிய புகழுடைய உச்சத்தில் யார் இருந்தாலும், விஜய் சொல்ல மாதிரி நாங்கள் கெரியருடைய உச்சத்தில் இருந்தானே பேச்சாளர் பெரிய பேச்சாளர்ப்பா தெருக்கி விட்டுருவோம்ப்பா இறங்கி அப்படின்னு எவ்வளோ பெரிய பேச்சாளராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கருத்தாளராக இருந்தாலும், தமிழ் தேசிய தளத்தில் பெரிய உச்சத்தில் இருந்துன்னு சொன்னாலும், ஒரே ஒரு கணம் தமிழ் தேசிய தளத்தை விட்டுட்டு இது போல தற்கொலை கொடுத்துக்கோ, இல்லை திராவிட அரசியல் ஏற்றுக்கொண்டோ, இல்லை பாஜக போல இருக்கக்கூடிய அந்த அரசியல் அந்த மதவாத சக்திகளை ஆதரிச்சோ, இது மாதிரி ஏதோ ஒரு நீரோடையில் சேரும்போது அந்த ஒரே ஒரு செகண்டில் மக்கள் தமிழ் தேசியர்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்க அவங்கள. எவ்வளோ வேணால் நினச்சிட்டு இருக்கட்டுமே, அவங்களுக்கு அவங்க தான் எல்லாமே நினச்சிட்டு இருந்தா கூட தூக்கி எறிஞ்சிருவாங்க. அது யாரும் இதுக்கு விதிவிலக்கே கிடையாது. இதுதான் தமிழர்கள், இதுதான் தமிழ் தேசியர்கள். தலைவர் சொன்னாங்கல்ல, நான் இந்த தடத்திலிருந்து தடம் மாறிடுவேன், இந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்கிறேன்னு தோணுச்சுன்னா என்னுடைய மெய்க்காவலரே என்னை கொன்றுவார், கொல்ல சொல்லி நான் உத்தரவிட்டிருக்கேன், அடுத்த கணம் என்னை கொன்றுங்க, நான் ஏதாவது ஒரு இடத்துல பிழை விடுவேன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் போட்டுருங்கன்னு. இதுதான் தலைவர். அந்த தலைவருடைய வாக்கை பலர் கேட்டிருக்காங்களா இல்லைன்னு தெரியல, அதனுடைய வார்த்தையை கேட்டிருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் தமிழ் தேசியர்கள் அத்தனை பேருமே அப்படித்தான். நம்ம ஏற்றுக்கொண்ட கொள்கையை விட்டு அப்படி கொஞ்சம் தடமாறி தமிழ் தேசியவாதியாக இருந்து டக்குன்னு தடமா நான் திமுக முட்டு கொடுக்குறேன், நான் வெறும் வேல்முருகன் மூலமாக போயிட்டு வரேன் அப்படின்னு போனால் கூட ஒரே செகண்டில் தூக்கி எறிஞ்சிருவாங்க. நடந்திருக்கிறது. இப்போ வெளிப்படையாக அவங்க தாவேக்கால சேருவாங்களா மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம நடக்கக்கூடிய விஷயத்தை வச்சு பார்க்கும்போது அந்த கேள்வி அவர் கேட்கும் போதே இல்லை நான் எதுக்கு போக போகிறேன் சொல்லியிருக்கலாம். நல்லா யோசிச்சுட்டு இருக்காங்க அக்கா kaliyammaal அவர்கள் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு புரியுது. தாவேக்கால சேர்றோம் அப்படின்னு டக்குன்னு ஒன்றும் சேர்ந்துடக்கூடாது, இல்லை வேற கட்சின்னு டக்குன்னு போய் சேர்ந்துட முடியாது. சேர்ந்தோம்னா நமக்கு ஒரு பெருசாக நம்ம கட்டி வச்சுருக்கோம், ஒரு நமக்கான ஒரு இமேஜ், அதை நம்மளே உடைக்கிற மாதிரி போயிடும். ஏன்னா இன்றைக்கி அக்கா kaliyammaal அவர்கள் போயிட்டு தாவேக்கால சேர்ந்தாங்கன்னா அவங்களோட இமேஜ் அவங்களே உடைச்ச மாதிரி போயிடும். அவங்க அதுக்கு என்ன மட்டும் கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு அது ஒரு மோசமான ஒரு போக்காக அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் அது ஒரு போக்காக தான் மாறும். அது அந்த கட்சியில் போய் அவங்க கட்சி பணம் கொடுக்கலாம், அது பண்ணலாம், அவங்க குடும்ப வாழ்க்கை, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பொருளாதார ரீதியாக நிறைஞ்சிருக்கும். ஆனால் மனசில் நம்மளை தூக்கி கொண்டாடான தமிழ் சமூகம் நம்மளை எப்படி பார்க்கும் இப்போ அப்படிங்கிறத நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயம் மனசாட்சிக்கு அவங்க உண்மையாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தவெக போக மாட்டாங்க. சரி, ஒருவேளை அதிமுக போனால் என்ன ஆகும்? தாவேக்கால போனால் எந்த நிலைமையோ அதே போல தான் அதிமுகவும். நல்லா பேசுவாங்க, பேச்சாளராக வச்சுக்கிடுவாங்க, நல்லா காசு அப்படி இப்படின்னு செட்டில் ஆயிடலாம். அப்போ அது அங்கே பிரச்சனை கிடையாது. அவங்க போயிடுவாங்கன்னு சொல்லலைங்க. அவர் அவங்கன்னு இல்லை, யாராக இருந்தாலும், பேச்சாளர்கள் யாராக இருந்தாலும், திமுகவோ இல்லை அதிமுகவோ இல்லை பாஜகவோ இது போல கட்சிகளில் தவெக போன்ற கட்சிகள் எப்படின்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் செட்டில் ஆயிருவீங்க. ஆனால் மன ரீதியாக உண்மையான ஒரு தமிழ் தேசியவாதி மன ரீதியாக முதல்ல சேரவே வாய்ப்பு இல்லைங்க. ஒரு உண்மையான ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்கான் அப்படின்னா அவன் இந்த மாதிரி கட்சிகளை போய் சேரவே மாட்டான்.
எதுக்குமே சேர மாட்டான். எப்படி சேர முடியும்? நம்ம பேசின கருத்திற்கு எதிராக நம்மளால் பேச முடியுமா? தமிழ் இனத்திற்கு எதிரான ஒரு கருத்தில வைத்துக்கொண்டு தமிழ் இனத்திற்கு எதிராக நம்மளால் பேச முடியுமா? ஒரு தமிழ் தேசியவாதியால் உயிராலும் உணர்வாலும் உள்ளத்தாலும் தமிழ் தேசிய ரத்தம், அந்த தமிழ் தேசிய கொள்கை ஊறிய ஒருவனால் பேச முடியுமா? சத்தியமாக முடியாது. அப்போ எனக்கு தெரிஞ்ச காளியம்மாக்கா வந்து எந்த கட்சியிலும் சேர வாய்ப்பு இல்லை. ஒன்று தமிழ் தேசிய அமைப்புகளை தான் சேரணும். அப்போ இல்லைன்னா வேற எங்கிட்ட போக எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அவங்க போய் சேர்ந்தாங்கன்னா அவங்கள எப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒருவேளை இது மாதிரி தாவேக்காலையோ இல்லை அதிமுகலையோ போய் சேர்ந்தாங்கன்னா அவங்க எப்படி அப்படிங்கிறது நான் சொல்ல தேவையில்லை, மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அவங்கள விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவங்க விமர்சித்தாங்கன்னா நிச்சயமாக எதிர்வினை வரும். தமிழ் தேசியவாதியாக இருக்கும் வரைக்கும் நம்ம வந்து ஒரு சரி போங்க, ஏதோ சில கருத்து வேறுபாடு தானே அப்படின்னு நம்மளாம் கடந்து போயிடுவோம். எனக்கு இருந்தாலும் நம்ம கூட வந்து நிற்பாங்க அப்படின்னு. ஆனால் திராவிட சித்தாந்தத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னாலே நம்ம அவங்கள பாரபட்சம் பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது. சரிதானே? அப்படிங்கும்போது அவங்களே எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. நம்ம இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க வேண்டிய தேவை கிடையாது. அவங்க பேசுகிற வச்சு பார்க்கும்போது ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன கேட்குறாங்க, ஒரு ஊடகவியலாளர் கேட்குறாப்புல, என்னங்க தாவேக்கால சேர போறீங்களான்னு. யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. சொல்லலாம், சேர போறீங்களானா செய்தி போயிட்டுருக்கா, இல்லை இல்லை நான் அப்படிலாம் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். இல்லை நாம சேர போகிறேன்னு சொல்லியிருந்துருக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். ஆனால் இல்லை நான் இதை பற்றி உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா யோசிக்கிறாங்க. நமக்கு என்ன தோணுதுன்னா, வெவ்வேறு கட்சிகளை 2-3 கட்சிகளை பேசி வச்சுக்கிட்டு, தோன்றதை பேசுகிறேன், 2-3 கட்சிகளை பேசி வச்சுக்கிட்டு இந்த கட்சியில் போகலாமா அந்த கட்சியில் போகலாமா, யார் என்ன செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள் ஓடிட்டு இருக்க, டக்குன்னு எதுக்கு இந்த கட்சியில் போய் சேரணும்னு சொல்ல நம்ம அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்களோங்கிற ஒரு கேள்வி ஒரு பொது மனிதனாக எல்லாருக்கும் வரும். எனக்கு வருது. ஏன்னா அவங்க அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சேர மாட்டேன்னு சொல்லணும்ல. இல்லைங்க நான் தமிழ் தேசியவாதிங்க, திராவிட கட்சியில் சேர மாட்டேன், இது போல் தவெக போல் ரசிகர் மன்ற கூட்டத்தெல்லாம் சேர மாட்டேன் நான் சொல்லணும்ல அதாவது. ஏன்னா விஜய் கொள்கையை அறிவிப்பதற்கு முன்பாக விஜய் வேற, இன்னைக்கு முழு திராவிட கட்சியாகவே இருக்காரு. எதனா சொல்லணும்ல, எதுவுமே சொல்லலை. அப்போது அவங்களுக்கு தான் தெரியணும். இந்த காணொலி அக்கா அவர்கள் பார்த்த கண்டிப்பாக போயிடும், அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த காணொலியை பார்த்தாங்கன்னா நல்ல முடிவாக நீங்கள் எடுங்க. ஏன்னா நல்ல பேச்சாளர், நிறைய ஆற்றல் மிகுந்த ஒரு அக்கா, களப்போராளி, அதெல்லாம் சிறப்பாக வேலை செய்வீங்க. அதெல்லாம் நம்ம மாட்டுக்கு சொல்லிருக்குல்ல. தமிழ் இனத்திற்காக உழைச்சிங்கன்னா உங்களை மக்கள் கொண்டாடுவாங்க. இந்த வரலாற்றில் உங்களுடைய பெயரும் இருக்கும். தமிழ் தேசியத்திற்காக போராடுனாங்கிறது இருக்கும். உங்கள் சந்ததிகள் காலத்திற்கும் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா இப்படி பேசினாங்க, எங்கள் பாட்டி இப்படி பேசினாங்க, எங்கள் அம்மாச்சி இப்படி பேசினாங்க அப்படின்னு காலத்தில் இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா தமிழ் தேசியவாதிகளுக்கும் சொல்கிறேன் நான். இங்கே Naam tamilar katchi யில் புலிக்கொடி தூக்கிட்டு ஓடக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன், தமிழ் தேசியத்திற்காக நீங்கள் போராடினீங்கன்னா அது நம்ம வரலாற்று கடமை. காலத்துக்கு நிற்போம், நம்ம மனசு நிறைஞ்சு நிற்கும். காசு தான் இல்லை, காசு இருக்காது, கண்டிப்பாக இருக்காது, எவன்ட்ட இருக்காது, நிச்சயமாக காசு இருக்காது. தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுக்கு குறிப்பாக ஊடகம் நடத்தக்கூடியவங்களுக்கு காசு வராது, கேஸு தான் வரும், அது நமக்கு தெரியும். ஆனாலும் மனசில் நிறைவு இருக்கும், நிம்மதியாக தூங்கலாம். இது வந்து எந்த கட்சிக்காரங்களுக்கும் வராது. ஒரு இந்த இது வந்து எவ்வளோ கொடுத்தாலும் அது ஈடாகாது இல்லைங்க. இனத்திற்காக போராட்டம்ங்கிறது வந்து எவ்வளோ கொடுத்தாலும் ஈடாகாதுல்ல. ஒரு வேளை இதை பற்றிய உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.